ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ராப்பத்து உற்சவம் நடந்துட்டுருக்கு. பரமபத வாசல் முன்னாடி டாக்டர் மேகா போட்ட கோலங்களை அனுபவிச்சு நின்றுட்டுருக்கோம். கொஞ்சம் முன்னாடியே வந்தால் தான் இதை சேவிக்க முடியும், அனுபவிக்க முடியும். கொஞ்சம் லேட்டாக போச்சுன்னா பெருமாள் ஏழ்ரை சமயம்னா அழிஞ்சு போயிடும். அதனால் எனக்கு செல்லமாக ஸ்வீட்டாக எனக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருவா. நான் அனுபவிக்கணுங்கிறதுக்காக, நம்ம எல்லாருமே அனுபவிக்கணுங்கிறதுக்காக இதை போஸ்ட் பண்ணுறேன். ஆண்டாள் கூடவே இருந்து அவள் நினச்சதெல்லாம் நடத்தி வைக்கணுமா பிரார்த்திச்சுட்டு இன்னைக்கு பரமபத வாசல் திறக்கிறதுக்காக காத்துட்டுருக்கோம். நானும் உங்களை மாதிரி தான் சேவிச்சுட்டுருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போனதுனால திருவாராதனை சேவிச்சுட்டு லேட்டாக போனேன். ஸோ நானும் உங்களை மாதிரி அனுபவிக்கிறேன். இதோ கதவை திறந்து கற்பூரம் ஆறுது. வடபத்ரசாயி வெளியில் எழ போகிறார். பர்த்தி உலாத்துற வைபவம் ஆயின்ட்டுருக்கு. ராஜாமணி அண்ணாவும் வீடியோ அனுப்பிச்சிருந்தார், ஆனந்தும் வீடியோ அனுப்பிச்சிருந்தா. இது முடிஞ்சு படியேத்த சேவை, அரையர் சுவாமியோட படியேத்த சேவை. ஆனந்தும் வீடியோ அனுப்பிச்சிருந்தா, சௌமியா மேடமும் வீடியோ அனுப்பிச்சிருந்தா. இதுக்கப்புறம் நம்ம திருவாராதனத்துக்கு தான் இது பண்ணோம். மெதுவாக அனுபவிப்போம். திருவாராதனம் சேவிச்சுட்டு முதல்ல பெரிய பெருமாளுக்கு, அதுக்கப்புறம் ஆண்டாள் மன்னாருக்கு திருவாராதனம் ஆகி, நம்மாழ்வாருக்கு திருவாராதனம் ஆகி, பெரியாழ்வாருக்காகி, மற்ற எல்லா ஆழ்வார் ஆச்சாரியாளுக்கும் ஆகும். பொறுமையாக நின்று அனுபவிப்போம்.
யாம் வாரும் ஆணி ஆணியாய் நின்னேதா
சரி.
ராமா மால ஓம் ஓரை கடல் கடைந்து தெள்ளமுதில் வரும் திருவை திருமார்பில் வைத்தருளும் தெய்வங்கள் பெருமாள் வண்டணியும் மகிழ்மாறன் வந்தமிழின் அமுதுண்டு வரியரவிலே துயிலும் மணவாள பெருமாள்.
கொண்டல் தவழ் சோலை சூழும் கோயில் வாழும் நம்பெருமாள் எம்பிரான் பெருமைகளை ஜயுடனே.
அதானே சாமி வேணும்.
நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான் முகமாக சங்கரனைத்தான் படைத்தான். யான் முகமாய் அந்த அறிவில் அறிவித்த என்னால் பொருளை சிந்தாமல் கொள்முனி சேர்ந்து. நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான் முகமாக சங்கரனைத்தான் படைத்தான். யான் முகமாய் அந்த அறிவில் அறிவித்த என்னால் பொருளை சிந்தாமல் கொள்முனி சேர்ந்து. அஞ்சு கொடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் நஞ்சையிலை எஞ்சினிருக்கும் தன்மயலாய் பிஞ்சாய் வளர்த்தாளை ஆண்டானை பக்தியுடன் நாளும் வளர்த்தாய் மனமே மகிழ்ந்து.
அஞ்சு கொடி கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையலை மிஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் வளர்த்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வளர்த்தாய் மனமே மகிழ்ந்து. இசை.
பாரதம்
சரணம் பிரபத்யே. தர்மனிஷ்டோஶ்மி நிஷாத்வேதி ந பக்திமான் சரணாரவிந்தே கிஞ்சனோ அரண்யகதி சரண்யா உத்பாதமூலம் சரணம் பிரபத்யே. விஜாபனம் விதிதமத்வ.
இன்னும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் கஸ்தூரி அம்மா வீடியோ அனுப்பிச்சிருந்தா, இதையும் அனுபவிப்போம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபிகாஸ்ரீயோட கோலமெல்லாம் மெதுவாக அனுபவிச்சுட்டு, சீதாக்காவோட ஃபோட்டோவையும் அனுபவிச்சுட்டு, கோலத்தையும் அனுபவிச்சுட்டு, கமலா மாமியோட டிராயிங் இன்னைக்கு பரத்வாஜ மகரிஷியோட டிராயிங் வரைஞ்சிருக்கா, அனுபவிச்சுட்டு. தாயார் முதல்ல தீர்த்தத்துக்கு எழும்போது, அதாவது கதவு திறக்கிறதுக்கு எழும்போது சால்வையோடு எழுவா, ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு. விரஜா நதி தீர்த்தத்துக்கு எழும்போது அந்த ஃபோட்டோவும் கிடச்சிது. கோவிலுக்குள்ளே நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது இல்லையா, அந்த ஃபோட்டோவும் அனுப்பிச்சி வச்சுருந்தா. அப்புறம் நேற்று ராப்பத்து முடிஞ்சு ரொம்ப அழகாக சால்வையோட ஃபுல்லாக எழுவா, அதுவும் கிடச்சிது. எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.